திருவாரூர் மாவட்டம் அலிவலம் மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் கோபி. இவரது மனைவி பிரியா. இவர் ஒப்பனை கலைஞராக உள்ளார். இவர் தமது பாரம்பரிய கலை வடிவங்கள் இந்த தலைமுறையினருக்கும் தெரிய வேண்டும் என்கிற அடிப்படையில் அலிவலம் சாந்தநாயகி மாரியம்மன் கோவிலில் நடைபெறும் திருவிழாவில் தனது ஊரைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாரம்பரிய கலைகளை சொல்லிக் கொடுத்து கோவில் திருவிழாவில் அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் அலிவலம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகளை ஒருங்கிணைத்து இவர் அப்பகுதியில் உள்ள பூமிநாத சுவாமி கோவிலில் நடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக மாணவ மாணவிகளுக்கு கரகம், கும்மி, கோட்டங்களி ஆட்டம், கருப்பசாமி ஆட்டம், கோலாட்டம், பரதம் என பல்வேறு பாரம்பரிய கலை வடிவங்களை தனது உறவினரான சாமிநாதன் மற்றும் தேவி ஆகியோருடன் இணைந்து சொல்லிக் கொடுத்துள்ளார். மேலும் கோவில் நிர்வாகத்திடம் பேசி தங்களுக்கு ஒரு மணி நேரத்தை இந்நிகழ்ச்சிகளை அரங்கேற்ற ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு அந்த நேரத்தில் மாணவ மாணவிகள் தங்கள் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். இந்த பயிற்சியில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகள் அனைவரும் இந்த கலை வடிவங்களை பற்றி எந்த முன்னறிவும் இல்லாதவர்கள். இருப்பினும் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து நாட்களுக்குள் பயிற்சி கொடுத்து அவர்கள் சாந்தநாயகி அம்மன் ஆலயத்தில் தங்களது கலை திறமையை சிறப்பாக வெளிப்படுத்தினர். குறிப்பாக நான்காம் வகுப்பு படிக்கும் ஸ்ரீ ரக்ஷன் என்கிற மாணவன் கருப்பசாமி வேடம் அணிந்து உற்சாகமாக ஆடி அனைவரின் பாராட்டையும் பெற்றான். இதே போன்று மூன்றாம் வகுப்பு படிக்கும் எட்டு வயது சிறுமி அனிமலர் என்பவர் முருகன் வேடம் அணிந்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார்.